ஹலோ மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle YouTube channel. இன்றைக்கி காவேரிப்பட்டினம் பன்னீர்செல்வம் தெருவில் இருக்கும் ஸ்ரீ சிவவாணீஸ்வரர் திருக்கோயிலில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கந்தசஷ்டி பெருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைக்கி ஐந்தாவது நாள். மூலவருக்கு எல்லாம் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் செஞ்சு அன்னதானங்கள்லாம் வழங்கப்படுகிறது. சாயந்தரத்தில் ஆறு மணிக்கு ஒரு லட்சம் போற்றி பாராயணம் செய்கிறாங்க. அதன் பிறகு அன்னதானம் வழங்குறாங்க. இதெல்லாம் வந்து ப கலந்துட்டு கடவுளுடைய அருளை பெற்று செல்லுங்கள் மக்களே. முக்கியமான நிகழ்வான நாளைக்கு சூரசம்ஹார நிகழ்ச்சி. காலையிலிருந்தே வேல் பூஜை, வேலுக்கு சக்தி கொடுப்பது, சௌந்தர்யா அம்மனுக்கு பூஜைகள், அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெறுகிறது. சா மதியம் ரெண்டு மணிக்கு காவேரிப்பட்டினம் மாரியம்மன் கோவிலில் இருக்கிற மன்றில் சூரசம்ஹாரம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. அதனால் பக்தோடிகள் அனைவரும் வந்து கலந்துக்கிட்டு எப்படி இருக்குது வீடியோன்றதை பார்த்து சொல்லுங்கள். வீடியோலாம் நாளைக்கு எடுக்கிறேன். எல்லாம் வீடியோ பாருங்கள். முதல் முறையாக வீடியோ பார்க்குறவங்க like, bell icon button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய மாரியம்மன் திருக்கோயில் அருகில் இருக்கிற மன்றில் அதாவது சுவாமியை பற்றி நேரலை வர்ணனையை கிருஷ்ணகிரி சரவணன் என்கிறவர் நேரலையாக ஒளிபரப்புகிறார். ஸோ அந்த மாதிரி சூரசம்ஹாரத்தினுடைய விளக்கம், முருகனுடைய அருள் இதெல்லாம் பற்றி சொல்ல போகிறாங்க சொற்பொழிவு. ஏன்னா சாமி ஊரெல்லாம் சுற்றிட்டு ஊர்வலம்லாம் வந்துட்டு வர வரைக்கும் பக்தர்கள்லாம் இங்கே காத்துட்டு போர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரு ஏற்பாடை கோயில் நிர்வாகம் செஞ்சுருக்கிறது. அதனால் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டு அந்த ஆன்மீக சிந்தனையை பெற்று செல்லுங்கள். நன்றி, வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு வீடியோ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
போற்றி, திருமலை அருள்வாய் போற்றி, சிரித்திடும் முகத்தோன் போற்றி, நினைத்திட வருவாய் போற்றி, போரிட துணிந்தவா போற்றி, சூரனை வென்றாய் போற்றி, தேத்தமிழ் தந்தவா போற்றி, சேவர் கொடியோனே போற்றி, அமரரை காத்தாய் போற்றி, வரம் தரும் வள்ளலே போற்றி, தெய்வானே வள்ளி தேவசேன சுவா- சுப்பிரமணிய சுவாமி போற்றி போற்றி. பன்னிரு கரத்தோன் போற்றி, வெற்றியை தருவாய் போற்றி, என்னை மறவா வரம் தர அருள்வாய் போற்றி, தண்டபாணி தெய்வமே போற்றி, தைப்பூசம் காணும் தெய்வமே போற்றி, வள்ளி தேவசேன சுப்பிரமணிய சுவாமி போற்றி போ போற்றி.